துணி வந்து சுருங்கிரும். இந்த பாருங்கள், எந்த அளவுக்கு சுருங்கிடுச்சு பாருங்கள். இப்போ இந்த தையலை வந்து போட்ட பிறகு துணி சுருங்கிடுச்சு இல்லையா, இதை அப்படியே வச்சு நம்ம தைக்கும் பொழுது அந்த ரவுண்ட் நெக்குக்கு பர்ஃபெக்டாக வரும். இந்த மாதிரி பெண்டாக இருக்கிற இந்த ரவுண்ட் ஷேப்பில் மட்டும் நம்ம என்ன செய்யணும்னா, நீங்கள் மடித்து வைக்கிற துணியை கணக்கு பண்ணி போட்டிங்கன்னு சொன்னாக்கா கொஞ்சம் கோணலாக கூட போகலாம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னாக்கா, ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா பேக்கில் வந்து டைமண்ட் நெக்கும் ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ரவுண்ட் நெக்கும் வச்சு எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்றத பார்க்க போகிறோம். இப்போ இது நார்மலாக தைக்கணுன்னா நம்ம இன்னொரு மெத்தடில் எப்படி தைக்கலாம்னு சொன்னால், ரவுண்ட் நெக் வந்து தனியாகவும் கிராஸ் பீஸ் போட்டு தைச்சிட்டு, பேக் நெக் வந்து ஸ்ட்ரைட் பீஸ் போட்டு டைமண்ட் நெக் தனித்தனியாக தைச்சிட்டு அதுக்கப்புறம் ஷோல்டர் ஜாயின் பண்ணலாம். பட் இன்றைக்கி நம்ம வீடியோவில் எப்படி தைக்க போகிறோம்னாக்கா, ஷோல்டர்லாம் ஜாயின் பண்ணிவிட்டு பேக்கும் ஃப்ரண்ட்டும் நம்ம ஒரே டைமில் எப்படி ஃபினிஷிங்காக தைக்கலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ட்ரைட் பீஸே போட்டு தைக்க போகிறோம், கிராஸ் பீஸ் போட்டு தைக்க போகிறதில்ல. ஸோ இப்போ நம்ம ஸ்ட்ரைட் பீஸில் வந்து கிளாத் வந்து நம்ம ஒரு 1 இன்ச் அகலத்தில் நமக்கு தேவையான அளவு லென்த்துக்கு நான் வந்து ஜாயின் போட்டு எடுத்துக்கிட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒன் சைடு வந்து இந்த மாதிரி மடிச்சிக்கணும் மெலிசா, அதை 1/4 இன்ச்சை விட கொஞ்சம் கம்மியாக நம்ம மடித்து ஓரத்தையில் போட்டு ஃபினிஷிங் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணிவிட்டு அந்த தையல் போட்டோம் இல்லைங்களா, அதிலேருந்து ஒரு 1/2 இன்ச் கனெக்ட் பண்ணி நம்ம கட் பண்ணிக்கலாம். ஒரே லெவலாக கட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம பீஸ் எடுத்துக்கலாம், ப்ளவுஸ் எடுத்துக்கலாம். இப்போ ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் நெக் வந்து ரவுண்டு இல்லைங்களா. இப்போ ரவுண்டில் வந்து நீங்கள் இந்த ஸ்ட்ரைட் பீஸ் அப்படியே வச்சு நீங்கள் தைக்கிறீங்கன்னு சொன்னாக்கா, நார்மலாக எப்படி நம்ம தைப்போம்னா இந்த மாதிரி வச்சுட்டு ஃப்ளீட்ஸ் வச்சுருவோம். ஸோ ஃப்ளீட்ஸ் வச்சா அந்த அளவுக்கு ஒரு ஃபினிஷிங்காக இருக்காது. ஸோ இப்போ நம்ம என்ன செய்யணும்னா சுருக்கு தையல் போட்டுக்கிறோம். இந்த பாருங்கள், ரவுண்ட் ஷேப்புக்கு மட்டும் நம்ம சுருக்கு தையல் போட்டுக்கலாம். சுருக்கு தையல்னு சொன்னாக்கா இந்த மாதிரி பின்னாடி மிதிக்கு பின்னாடி விரல் வச்சு நீங்கள் ஸ்டிச் பண்ணிங்கன்னா துணி வந்து சுருங்கிரும். இந்த பாருங்கள், எந்த அளவுக்கு சுருங்கிடுச்சு பாருங்கள். இப்போ இந்த தையலை வந்து போட்ட பிறகு துணி சுருங்கிடுச்சு இல்லையா, இதை அப்படியே வச்சு நம்ம தைக்கும் பொழுது அந்த ரவுண்ட் நெக்குக்கு பர்ஃபெக்டாக வரும். நம்ம தையல் போட்ட பிறகு, அந்த சுருக்கு தையல் போட்ட பிறகு துணியை இழுத்துறக்கூடாது, அப்படியே வச்சு நம்ம தைக்கணும். இதை பாருங்கள், நான் அப்படியே வச்சு தைக்கிறேன். கரெக்டாக 1/4 இன்ச் நம்ம தைக்க போகிறோம். 1/2 இன்ச் நம்ம கிளாத் வச்சுருந்தோம், அதில் 1/4 இன்ச் தைச்சிட்டோம்னு சொன்னாக்கா மடித்து தைக்க ஒரு 1/4 இன்ச் கரெக்டாக இருக்கும் நமக்கு. அதனால் நீங்கள் அந்த 1/4 இன்ச் கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்கள். நான் இப்போ வந்து ஸ்டிச் பண்ணிகிட்டே வரேன். இப்போ ஃப்ரண்ட்டு வந்து ஸ்டிச் பண்ணிட்டோம். இப்போ நம்ம பேக் டைமண்ட் நெக்குக்கு வந்துட்டோம். டைமண்ட் நெக்கு எப்பயும் போல் நம்ம இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணிகிட்டே வந்துடணும். இப்போ நம்ம பேக் வந்து ஸ்டிச் பண்ணிட்டோம். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து ஃப்ரண்ட்டுக்கு வந்துட்டோம். ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ரவுண்ட் நெக் இல்லையா. இப்போ இந்த சைடு ஃப்ரண்ட்டு தைக்கிறதுக்கு இப்போ இந்த மாதிரி வெளியே எடுத்துகிட்டு இந்த பெண்டாக இருக்கிறதுக்காக அந்த இடத்துக்கு மட்டும் நம்ம இந்த மாதிரி சுருக்கு தையல் போட்டு சுருக்கிக்கணும் துணியை. இதை பாருங்கள், இந்த இடத்துலேருந்து நம்ம துணியை வந்து சுருக்கிக்கிறோம் அந்த கழுத்து பீஸை. இப்போ நீங்கள் வச்சு ஸ்டிச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த ரவுண்ட் ஷேப்பு பர்ஃபெக்டாக வரும்.
இந்த மாதிரி சுருக்கு தையல் போட்ட பிறகு துணியை வந்து நம்ம இழுத்துடக்கூடாது. இழுத்திங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ரைட் வந்துடும். அதனால் அப்படியே சுருக்கத்தோடு வச்சு தைக்கணும், அப்போ தான் கரெக்டாக வரும். இப்போ இந்த மாதிரி தைச்சிட்டு கட் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி குட்டி குட்டியாக வந்து பெண்டாக இருக்கிற இடத்துல கட் பண்ணி விட்டிங்கன்னா தான் ஷேப் பர்ஃபெக்டாக வரும். அதே மாதிரி இந்த கார்னரில், இந்த டைமண்ட் ஷேப் இந்த கார்னர்லேயும் நம்ம கட் பண்ணி விடணும். கட் பண்ணும்பொழுது நூலுக்கு தையலை கட் பண்ணிடக்கூடாது, பார்த்து கட் பண்ணுங்கள். அதே மாதிரி ஃப்ரண்ட்லேயும் அந்த ரவுண்ட் ஷேப்பில் இந்த சைடும் வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ அப்படியே மடித்து வச்சு ஓரத்தையல் போட்டுக்கலாம். இந்த ஓரத்தையல் போடும்பொழுது அந்த ஓப்பன் கட் பண்ணோம் இல்லைங்களா, அது நல்லா ஓப்பன் பண்ணி நீங்கள் ஸ்ட்ரைட் பண்ணி நீங்கள் ஸ்டிச் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு அந்த கழுத்தை அடித்து உள்ளே திருப்பும் பொழுது உங்களுக்கு ஃபினிஷிங் வரும், அவுட்ஃபிட் வந்து பக்காவாக வரும். அதே மாதிரி கரெக்டாக தையல் போட்டே வந்துடுங்க. தையல் வந்து கீழே இறங்கிடாமல் பார்த்துங்க. இப்போ நம்ம மேல் தையல் வந்து போட்டுட்டோம், ஓர தையல். இப்போ அப்படியே மடித்து வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணிக்க வேண்டியது தான். இந்த மாதிரி பெண்டாக இருக்கிற இந்த ரவுண்ட் ஷேப்பில் மட்டும் நம்ம என்ன செய்யணும்னா துணியை வந்து நல்லா டைட் பண்ணி பிடிச்சிக்கணும். அந்த ரவுண்ட் ஷேப்புக்கு தகுந்த மாதிரி வளைச்சி நம்ம பிடிச்சி தையல் போடணும். ரெண்டாவது, இப்போ நம்ம மடித்து தைக்கிறோம் இல்லைங்களா, அந்த துணிக்கு கணக்கு பண்ணி நீங்கள் தையல் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபினிஷிங் வராது. மிதியை கணக்கு பண்ணி போடுங்க. மிதியை கணக்கு பண்ணி 1/4 இன்ச் கணக்கில் நீங்கள் தையல் போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வெளியில் பார்க்கும்போது பர்ஃபெக்டாக வரும். நீங்கள் மடித்து வைக்கிற துணியை கணக்கு பண்ணி போட்டிங்கன்னு சொன்னாக்கா கொஞ்சம் கோணலாக கூட போகலாம், அதை கவனிச்சிங்க. அதே மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் டைட் பண்ணி தைங்க. ரவுண்ட் ஷேப்பில் நம்ம அந்த வளைவுக்கு தகுந்த மாதிரி டைட் பண்ணி தைச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த அழகாக வந்துடும். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து ஒரு தையல் போட்டோம், இன்னொரு தையல் போட்டு ஃபினிஷிங் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டாவது தையல் போடும்பொழுதும் இந்த மாதிரி சுருக்கி தையல் போடணும். கழுத்தை வந்து நல்லா இந்த மாதிரி சுருக்கி தையல் போடணும். அப்போ தான் அந்த ரவுண்ட் ஷேப் வந்து பக்காவாக வரும். டைமண்ட் ஷேப்புக்கு நேராக போட்டுக்கலாம். இந்த ரவுண்ட் ஷேப்புக்கு மட்டும் நீங்கள் சுருக்கி தையல் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபினிஷிங்காக வரும். அதே மாதிரி இந்த ரவுண்ட் ஷேப்லேயும் நீங்கள் சுருக்கு தையல் போடுங்க. இந்த மாதிரி சுருக்கி தையல் போட்டிங்கன்னா பர்ஃபெக்டாக வரும். அவ்வளோதாங்க. நெக் வந்து ஸ்ட்ரைட் பீஸே போட்டு நம்ம பேக்கும் ஃப்ரண்ட்டும் ஒரே டைமில் தைச்சிட்டோம். பட் என்னென்னா பேக்கில் டைமண்ட், ஃப்ரண்ட்டில் ரவுண்ட் நெக் பர்ஃபெக்டாக வந்துருச்சு பாருங்கள். ரவுண்ட் நெக் அழகாக வந்துருச்சு. உள்ளும் பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங்காக இருக்கு பாருங்கள். எந்த அளவுக்கு ஃபினிஷிங் வந்துருக்கு பாருங்கள். கிராஸ் பீஸ் போட்டாலும் நமக்கு அந்த அளவுக்கு ஃபினிஷிங் வர அந்த அளவுக்கு பக்கா ஃபினிஷிங்காக வந்துருச்சு. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் ஏதேனும் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன்லைன் செட் பண்ணிட்டீங்கன்னா போடக்கூடிய வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.